Friends, I'm M Dhanushkumar. Welcome to my YouTube channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பேஸ்கெட் ஆர்டர்ஸ் எப்படி வந்து நம்ம கிரியேட் பண்ணணும், அட் the same way அதில் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான மிஸ்டேக் இருக்குது. ஸோ அது இதுக்கடுத்து நீங்கள் பண்ணாதீங்க. அது எதனால் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ அதை எப்படி வந்து ஓவர் கம் பண்ணுறதும் நான் சொல்கிறேன். பேஸ்கெட் எப்படி கிரியேட் பண்ணணும், அண்ட் then வந்து அதில் எப்படி ஆட் பண்ணணும், தென் வந்து அதில் இருக்கிற ஹெட்ஜ் பெனிஃபிட்ஸ்னா என்ன, ஓவரால் மார்ஜின் என்ன, ஃபைனல் மார்ஜின் என்ன, ஸோ இதெல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இப்போது நான் ஜஸ்ட்டு tv.dhan.co இதில் நான் லாகின் பண்ணிக்கிறேன். இதில் வந்து என்னென்னா, நிறைய பேர் வந்து எனக்கு இந்த ட்ரேடிங் வியூ கன்சோல்லே வந்து பேஸ்கெட் ஆர்டர் ஃபெசிலிட்டி வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அவைலபிளாக தான் இருக்குது. இப்போ இந்த டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்கெட் மாதிரி சிம்பிள் போட்டிருக்கும், அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் எந்த பேஸ்கெட்டும் என்கிட்ட இல்லாதனால ஸோ நோ பேஸ்கெட்ஸ் அப்படின்னு காட்டுதா. இப்போ கீழே வந்து ப்ளஸ் பட்டன் இருக்கா, கிரியேட் பேஸ்கெட்னு, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ கொடுத்துக்குங்க. இப்போ நான் நிஃப்டி அப்படின்னு கொடுத்துட்டு ஓகேன்னு கொடுத்தேன் அப்படின்னா இப்போ எனக்கு கிரியேட் ஆகிருக்கிறது என்ன அப்படின்னா நிஃப்டியோட ஒரு பேஸ்கெட் நான் பேர் வச்சு கிரியேட் பண்ணேன் இல்லையா, ஸோ அதுதான். இப்போ இதில் தான் முக்கியமான விஷயம், இந்த ஓவரால் மார்ஜின்னா என்ன, ஃபைனல் மார்ஜின்னா என்ன, ஹெட்ஜ் பெனிஃபிட்ஸ்னா என்ன அப்படிங்கிற டவுட் வரும். ஸோ இப்போ இது என்னங்கிறத வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம், அப்போ வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நீங்கள் ஜென்ரலாக அனலைஸ் பண்ணுவீங்க மார்க்கெட்டை கரெக்டாக. அனலைஸ் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு option strategy something like that அந்த மாதிரி பண்ணலான்னு தோணுது அப்படிங்கும்போது இப்போ இந்த மாதிரி ஒரு செட்டப் எடுக்கிறோம். இது வந்து ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன், 24,750 கால் ஆப்ஷனை செல் பண்ணிவிட்டு 24,850 கால் ஆப்ஷனை பை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக. ஓகே, இப்போ இதில் வந்து நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செல் பொசிஷனை ஆட் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம், நிஃப்டி ஓகே 24,750 கால் கரெக்டாக. இதை நான் இப்படியே டைப் பண்ணனா போதும், எனக்கு 15th மே, அதாவது நியர் எக்ஸ்பைரியான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா நெக்ஸ்ட் எக்ஸ்பைரி நாளைக்கு வந்து 15th மே தான். ஸோ இந்த இடத்துல ஆடுன்னு இருக்கா, ஆட் ஜஸ்ட்டு கொடுங்க. இப்போ நம்ம முன்னாடியே சொன்னது என்ன, இதை வந்து செல் பண்ண போகிறோம். ஸோ செல் மாற்றிக்குங்க. இன்ட்ராடே தான் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆட் டு பேஸ்கெட் கொடுத்துக்குங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஓவரால் மார்ஜின் எவ்வளோ காட்டுது, 1,96,000 காட்டுது. அப்படின்னு என்னென்னா, நான் இந்த ஒரு ஆப்ஷனை நேக்கடாக நான் செல் பண்ணுறேன், ஸ்டாப் லாஸ் போட்டுக்கிறேன் அப்படின்னா எனக்கு 1,96,000 வந்து தேவைப்படும். இதுதான் வந்து ஃபைனல் மார்ஜினும். ஏன்னா இந்த பேஸ்கெட்லேயே ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு ஈக்குவலாக இருக்கும். இதுக்கு நமக்கு எந்த பெனிஃபிட்ஸும் கிடையாது, அதனால் இது ஜீரோன்னு இருக்கும். இப்போ இதே இது நான் அடுத்து ஒரு இதை ஆட் பண்ணுறேன், எப்படி மாறுது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பை பண்ண போகிறோம். எதை, 24,850 கால் ஆப்ஷனை, நிஃப்டி 24,850 கால் ஆப்ஷன். ஓகே, இது வந்து அதே எக்ஸ்பைரியாக தான் இருக்கணும், அடுத்த எக்ஸ்பைரியாக இருக்கக்கூடாது, சேம் எக்ஸ்பைரியாக இருக்கணும். ஓகே, இப்போ நான் இதை ஆட் கொடுக்குறேன். ஆட் கொடுத்தேன்னா இதை நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பை தான் பண்ண போகிறோம். கரெக்டாக ஆட் டு பேஸ்கெட்.
இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை உங்களால் பார்க்க முடியும். என்னென்னா இதுக்கு முன்னாடி ஓவரால் மார்ஜின் 1,96,000 சம்திங் இருந்தது. இப்போ ஓவரால் மார்ஜின் எவ்வளோ? 48,000 தான் இருக்குது, 48,500 கரெக்டாக. ஃபைனல் மார்ஜினும் அதே தான். இப்போ ஓவரால் ஹெட்ஜ் பெனிஃபிட்ஸ் நமக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா 1.5 லட்சம் ரூபா நம்ம இதுலேருந்து மிச்சம் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ என்கிட்ட வந்து கேபிட்டல் கம்மியாக தான் இருக்குது, let's say வந்து 1 lakh தான் இருக்குது அப்படின்னா இது வந்து இப்படி தான் வந்து பண்ணுவாங்க. ஹெட்ஜிங் வச்சு அதோட பெனிஃபிட்ஸோட தான் நம்ம பண்ண முடியும். ஸோ இதுலேயும் இந்த சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. என்னென்னா இந்த இடத்துல எப்பவுமே நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா பை பொசிஷன் தான் எப்பவுமே டாப்பில் இருக்கணும். இப்போ இது வந்து ஒரு செட்டுன்னு சொல்லலாம், கரெக்டாக. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. இப்போ சில பேர் வந்து 4 லெக்கெல்லாம் வச்சு பண்ணுவாங்க. ஸோ 4 லெக் அப்படின்னா 2 செல் லெக் இருக்கும், 2 பை லெக் இருக்கும். ஸோ அப்போ அந்த 2 பை லெக் தான் மேலே இருக்கணும், 2 செல் லெக் வந்து கீழே இருக்கணும். அப்போனா தான் ஓவராலும் ஃபைனலும் நமக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஹெட்ஜ் பெனிஃபிட்ஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கும். ஓகே, இப்போ இதுக்கு அடுத்து இருக்கிற முக்கியமான விஷயங்கள் பார்க்கலாம். இப்போ இதில் வந்துட்டு ஆட் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்கள் இதையும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ இது வந்து பை, கரெக்டாக. இப்போ இந்த பென்சில் மாதிரி இருக்கா இங்கே, இதை நான் இங்கே கொடுத்து எனக்கு என்ன தேவையோ நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம். செல்னா செல் மாற்றிக்கலாம், இல்லைனா பை, லிமிட், இல்லைனா normal. So whatever I want I can change it. Okay, இது வந்து ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா க்ளோன். க்ளோன் இந்த சென்ஸ் டூப்ளிகேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இதை ஒரு டைம் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு அதே பொசிஷன் இன்னொரு டைம் க்ரியேட் ஆகும். பட் இதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒருவேளை நமக்கு 2 லாட் தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு வந்து 2 லாட் கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ 2 லாட் கொடுத்துக்கலாம். ஸோ அப்போ வந்து அது வந்து சேம் இது தான் வரும். ஒரு வேளை சில பேர் கேட்பீங்க, இப்போ நான் வந்து ரொம்ப லார்ஜ் ஃப்ரீஸ் லிமிட்டை தாண்டி ஆர்டர் போடுறேன் அப்படின்னா தென் வந்து அதுவே ஐஸ்பர்க் ஆர்டராக கன்வெர்ட் பண்ணி அதுவே எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதுதான் இவங்களோட செட்டப், அப்படி தான் இருக்கும். ஸோ இல்லை எனக்கு இது இந்த ஆப்ஷன்ஸ் வேணாம் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் டெலிட் கொடுத்தீங்க, இந்த தேர்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா டெலிட் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ இதை வேணால் நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓவரால் மார்ஜின் இப்போ நமக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து என்னென்னா டைம் டு டைம் வந்து மாறிட்டே தான் இருக்கும். ஏன்னா ப்ரீமியம்ஸ் மாற மாற இதுவும் மாறிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டையுமே விட்டுறலாம், டெலீட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா செல் பொசிஷனை ஃபஸ்ட்டு வச்சுருவாங்க. இப்போ பாருங்க, நான் செல் வந்து ஃபஸ்ட்டு வச்சேன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு ஓவரால் மார்ஜின் எவ்வளோ கேட்குது? 2 lakh இருக்கணும். At the same way final margin வந்து 48,000 இருக்கும். ஆனால் ஃபைனல் மார்ஜின் தான் அவங்க எடுப்பாங்க. பட் ஸ்டில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எப்பயுமே பை பொசிஷனை வந்து ஃபஸ்ட்டில் வைங்க, செல் பொசிஷனை நெக்ஸ்ட் வைங்க. இது வந்து எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஓகே. இப்போ இதே இது நான் எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன் அப்படின்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு பொசிஷன் லைனில் இருக்கா? இப்போ நீங்கள் இந்த பொசிஷனை எக்ஸிட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு செல் பொசிஷனை தான் நீங்கள் க்ளோஸ் பண்ணணும், அதுக்கு அடுத்து தான் பை பொசிஷனை க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா இல்லை மார்ஜின் வந்து ஸ்பைக் ஆகும். ஸோ அதனால் வந்து ஆர்டர் ரிஜெக்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் இதுக்குள்ளே இருக்கிற முக்கியமான விஷயம். ஒருவேளை எனக்கு வந்து இதை நீங்கள் ஒரு லைவாக பண்ணி காட்டுங்க, எப்படி ஏதாவது ரிஜெக்ஷன் ஆகுதா, இது ஏன் அப்படி பண்ணக்கூடாதுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் டெஃபினட்டாக அதுக்கான வீடியோஸும் நான் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு பேஸ்கெட் வந்து எப்படி நம்ம tv.dhanலேருந்தே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஓவரால் பேஸ்கெட் இந்த இடத்துல இருக்கும். அண்ட் இதுலேயும் வந்து நீங்கள் இந்த பேஸ்கெட் நேம் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம், டெலிட்டும் பண்ணிக்கலாம். 20 பேஸ்கெட்ஸ் வரைக்கும் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம் இதில். ஓகே, இப்போது உங்களோட தன் அக்கௌண்ட்லேயும் வந்துட்டு இந்த tv.dhanல வந்துட்டு நீங்கள் உங்களோட பேஸ்கெட் ஆர்டரை கிரியேட் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் உங்களுக்கு புரியலை அப்படின்னா ப்ளீஸ் எனக்கு அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் ஆல்மோஸ்ட் எல்லா கமெண்ட்ஸுக்குமே அவங்களோட டவுட்ஸை வந்து நான் ரிப்ளை கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் தெரியாமல் பண்ணாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ that வந்து நம்ம அப்படியே நம்மளோட நாலேஜை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட தன் அக்கௌண்ட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு தன் அக்கௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். So thank you so much for வாட்சிங் my guys. Have a great day. Thank you.